ஹாய் ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா இங்கே சென்னை Theevuthidal. இன்றைக்கி அங்கே Seafood festival இன்றைக்கி, அதுக்கு தான் வந்திருக்கேன். உள்ளே நிறையா இன்றைக்கி ஸ்டால்ஸ் எல்லாம் உள்ளே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது 3 நாள் நடக்குது மக்களே. மே 30, 31, ஜூன் 1 வரைக்கும். ஏற்கனவே ஒரு வாட்டி இங்கே ராயப்பேட்டா YMCல நடந்திருக்கு. நான் போயிருக்கேன் இதே மீன் வள திருவிழாவுக்கு. அப்போ அங்கே வந்து இல்லாத சீ ஃபுட் ஐட்டமே இல்லை. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் என்ன இருக்குது ஏது இருக்குது பார்ப்போம். இப்போ மெயின் ரோடு தீவுத்திடல் ரோட்டில் தான் நின்றுருக்கேன். இங்கே தான் சீ ஃபுட் ஃபெஸ்டிவலு, இதான் என்ட்ரன்ஸு. உள்ளே என்னென்ன இருக்குன்னா மீன் கண்காட்சி, கடல் உணவு கண்காட்சி, மீன் உணவு ரங்கம் எல்லாம் இங்கே இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். நிறையா ஸ்டால்ஸ் இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட் டேன்றதால எல்லாம் ப்ரிப்பரேஷன் நிறையா ஆகிட்டுருக்கு. அக்வாரியம் மாதிரி இருக்குது எல்லாம் மீன்லாம். இங்கே இந்த ஸ்டால்ஸு, லயன் ஃபிஷ்ஷு, இந்த அக்வாரியம்லாம் இருக்குது. ஸோ இது இல்லாமல் இந்த நானும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. குறைஞ்ச ஒரு 1 மந்த் மேலேயாவது இருக்கும். வாங்க அந்த என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குது அதையும் காட்டுறோம் உங்களுக்கு. இங்கே இந்த அப்புறம் அந்த மீன் தொழில், இந்த ஃபைட்ரு ஃபிஷ்ஷு இதெல்லாம் சேல்ஸ் இதெல்லாம் இருக்குது. அந்த மீன் வளர்ப்புக்கு தேவையான அந்த இது செடி மோட்டரு எல்லாமே இருக்குது. இங்கே இதுக்கு இந்த மீனுக்கு தேவையான அந்த ஃபுட்ஸு அது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வேறு இருக்குது. இந்த மற்ற ஸ்டால்ஸ்லாம் கூட இருக்குது. இன்னும் நிறையா ஸ்டால்ஸு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, ஓப்பன் பண்ணல. இது சாதா ஸ்டால்ஸ் தான் எல்லாம். இன்னும் இனாக்ரேஷன் ஆகலைன்னு நினைக்கிறேன். பண்ணிட்டாங்க, நீ தான் ஓப்பன் நினைக்கிறேன். சாப்பிட்ற ஐட்டம் வந்துடுச்சு. இது இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. Butter garlic prawns, prawns prawn biryani. போயிட்டு வருவோம். எல்லாமே இருக்குது, ரெடியாக இருக்குது.
நம்ம முதல்ல இதை ஒரு கவர் பண்ணிட்டு வருவோம். கவர் பண்ணிட்டு வந்து next prawn lollipop, prawn fried rice, ice cream. இது கம்ப்ளீட் ஆச்சுன்னா இன்னும் சூப்பராகிடும். இது வந்து மாமோஸ்,
இது கூனி கருவாடு சர்க்கரை ஐஸ்கிரீம், இறால் கருவாடு.
கொடுவா மீன், கொடுவா மீன் இதுதான். இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. பஜ்ஜி கடை, டெல்லி அப்பளம், இதெல்லாம் ஆவிந்து, இடியாப்பம், ப்ரான் பொடி தோசை, ப்ரான் இட்லி, சப்பாத்தி, பரோட்டா. இதில் வந்து ப்ரான் தொக்கு, prawn 65, prawn tawa, prawn steam momos, prawn fried momos. இதெல்லாம் சரியான மேட்ராச்சு. Prawn tandoori, malai prawn, prawn tikka, hariyali prawn, prawn barbecue, இது எல்லாமே இருக்குது. வந்தீங்கன்னா கொண்டாட்டம் தான் நல்ல.
பிரியாணி எங்கே வாங்கணும்?
ஏன்னா இப்போ தான் நான் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன். ஸோ இதில் என்னென்ன இருக்குதுன்னு மட்டும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அது திரும்ப இன்னும் நாளைக்கு டைம் கட் செஃப் தாமு அவருது சீக்கிரம் வந்துட்டதால prawn soup, prawn fried rice, prawn macaroni, prawn noodles, என்னன்னு தெரியல.
இங்கே மில்க் ஷேக்கு, ஜூஸு அதெல்லாம் இருக்குது. வந்து prawn atto, fried atto எல்லாமே இருக்குது. எல்லாம் ப்ரான்ஸில் போட்டு மோமோஸு, சூப்பு. இது வந்து மோமோஸ், ஃப்ரெஷ் ஜூஸு. இங்கே ஒன்றும் இது கிடையாது. அது பேர் என்ன? ஆனால் இங்கே வந்தீங்கன்னா நல்லா என்ட்ரி ஃப்ரீ தான். வீக்கெண்டுக்கு நல்ல சூப்பர் இடம் இருக்கிறதெல்லாம் நான் காமிச்சிட்டேன். ஸோ அது இன்னொரு வாட்டி நான் ஈவினிங் போல் வரணும். இப்போ நான் நிறையா ஸ்டால்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா வீக்கெண்டுக்கு. நான் இப்போது நம்மளும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். சரி இதை எடுத்து போடுவோம் அப்படின்ற மாதிரி வந்தேன். இன்னும் ப்ரிப்பரேஷன் வந்துட்டுருக்கு. ப்ரிப்பரேஷன் முடிஞ்சதுன்னா அவ்வளோ சூப்பராகிடும். ஏன் மக்கள் நிறையா வந்துட்டாங்க. இன்னும் ஈவினிங்லாம் கூட்டம் ஜே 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 ஜேன்னு இருக்கும். Thanks for வாட்சிங்.